திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொற்கை கிராமத்தில் உம்பளச்சேரி அரசு கால்நடை பண்ணை செயல்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மாட்டுப்பொங்கல் விழா கால்நடை மருத்துவர் நெப்போலியன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கால்நடைகளை குளிப்பாட்டி வண்ண மாலைகளால் அலங்கரித்து பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து கால்நடைகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இந்த விழாவில் பங்கேற்ற ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகிராமன் தகவல் தெரிவித்த போது, ஜல்லிக்கட்டு போட்டியில் பாரம்பரியமான கால்நடை வகையான உம்பளச்சேரி கால்நடை திருவுருவ சிலை அலங்காநல்லூர் பகுதியில் அமைக்கப்பட உள்ளது. இது எங்களது கிராமத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது எனவும் தெரிவித்தார். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கொற்கை கால்நடை பண்ணையில் நாட்டின பசுக்களான உம்பளச்சேரி மாடுகள் தமிழ்நாடு அரசால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இப்பண்ணையின் இரண்டு பிரிவுகள், பால் பிரிவு மற்றும் கால்நடை பிரிவுகளில் 507 கால்நடைகள் உள்ளன. இவற்றிற்கு கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் சிறப்பாக பொங்கல் விழாவை, மாட்டுப்பொங்கல் விழாவை முன்னிட்டு உரிய பூஜைகள் நடைபெறுகின்றன.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் கொற்கை கால்நடை பண்ணையில் தை இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு வெகு விமர்சையாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் பண்ணை ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பிக்கின்றனர். மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு தீவனப்பயிர் விற்பனையும் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.